Welcome to my channel. Hair bow clips எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அலிகேட்டர் கிளிப் எடுத்துக்கோங்க. அதோட சைஸுக்கு ரிப்பன் எடுத்து B7000 அந்த க்ளூ நல்லா பிடிக்கும், அந்த க்ளூ எடுத்து ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரிப்பனை சின்ன சைஸுக்கு, அதை விட சின்ன சைஸுக்காக கட் பண்ணி ஒரு பவு மாதிரி செஞ்சு அது மேலே ஒட்டிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு பீட்ஸ் எடுத்து, ஒயிட் கலர் பீட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அழகாக ஒரு கிளிப் ரெடி. செகண்ட் டிசைன் பார்க்கலாம். இது வந்து லேஸ் சொல்லுவாங்க. ஜாக்கெட்டு பீட்டுக்கெல்லாம் லேஸ் வச்சு தைப்போம்ல, அந்த லேஸு. அந்த லேஸ் எடுத்துக்கோங்க. க்ளூ போட்டு ஒட்டிட்டு ஸ்டோன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டோன்ஸை அதுக்கு நடுவில் க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. இது ஒரு டிசைன். இது செகண்ட் டிசைன். தேர்ட் டிசைன், மறுபடியும் அலிகேட்டர் கிளிப் எடுத்துக்கோங்க. துணி வேஸ்ட்டு துணியில் இந்த மாதிரி டிசைன்லாம் நமக்கு மீதமாகும்ல, பழைய துணி அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி டிசைன் இருக்கும். அதை எடுத்து ஒட்டிக்கிட்டிங்கன்னா அது ஒரு டிசைன் ஆகிடும். ரிப்பன் போட்டு அந்த சைஸுக்கு கட் பண்ணி ஒட்டிட்டு இந்த டிசைன் ஃப்ளார் டிசைன் அதில் ஒட்டிங்கன்னா அது ஒரு கிளிப் ஆகிடும். வேஸ்ட்டு பொருளை தூக்கி போடாமல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மறுபடியும் ரிப்பன் எடுத்து அதோட சைஸுக்கு ஒட்டிக்கோங்க. லேஸ் மாதிரி ஒரு இது இருக்கும், அதை வாங்கினீங்கன்னா அதுக்குள்ளே டாய்ஸ் எல்லாம் நிறையா கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் தருவாங்க. குட்டீஸ் இருந்தால் வீட்டில் குட்டீஸ் இது வாங்குவாங்க. அந்த மாதிரி நிறையா டாய்ஸ் கிடைக்கும். காரு, பொம்மை, விசில்லு அந்த மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரி எடுத்து இந்த பவுலை ஒட்டிக்கிட்டிங்கன்னா, அலிகேட்டர் கிளிப்பில் ஒட்டிக்கிட்டிங்கன்னா அது ஒரு டிசைனாக அழகாக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு விரும்புவாங்க இந்த கிளிப்பெல்லாம். ஃபோர்த் டிசைன் பார்க்கலாம். ஒரு ஃபார்ம் ஷீட்டை ஸ்டார் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஃபார்ம் ஷீட்டை ரிப்பனை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ரெண்டும் நடுவில் வச்சுட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டு மேலே ஸ்டோன் வச்சு ஒட்டிட்டிங்க. அதோட அவுட்லைனுக்கு நடுவில் பீட்ஸ் ஒன்று, ஒயிட் பீட்ஸ் வச்சிட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். நல்லா ஸ்டிஃபாக ஒட்டுற க்ளூவாக பார்த்து ஒட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இது தெரியாது. மறுபடியும் இதை அலிகேட்டர் கிளிப்பில் க்ளூ போட்டு ஒட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக அலிகட்டுற கிளிப்பில் கொடுத்தீங்கன்னா கம்மியாக இருக்க முடி வச்சுருக்க குழந்தைங்க ரொம்ப ஆசைப்பட்டு இது மாதிரி பொம்மை வேணும், டாய்ஸ் வேணும்னு அழகழகாக ஸ்கூலில் குத்திட்டு போவாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு பொருளாக தூக்கி போடாமல் நீங்களே செஞ்சு பார்க்கலாம். Thank you.